ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வளவேழ் உலகின் முதலாய வானோர் இரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடு உண்ட கள்வாயன்பன் பின்னையும்.
வளவேள் உலகின் முதலாய வானோர் இரையை அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடு உண்ட கள்வாயென்பன் பின்னையும். வளவேள் உலகின் முதலாய வானோர் இரையை அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடு உண்ட கள்வாயென்பன் பின்னையும். வளவேள் உலகின் முதலாய வானோர் இரையை அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடு உண்ட கள்வாயென்பன் பின்னையும்.
தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே.
தலவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. தலவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. தலவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே.
நினைந்து நைந்து உள்கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணினி சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால்.
நினைந்து நைந்து உள்கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால். நினைந்து நைந்து உள்கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால். நினைந்து நைந்து உள்கரைந்துருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால்.
நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய் ஞானத்து உன் பெருமை மாசூணாதோ மாயோனே.
நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய் ஞானத்து உன் பெருமை மாசூனாதோ மாயோனே. நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய் ஞானத்து உன் பெருமை மாசூனாதோ மாயோனே. நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய் ஞானத்து உன் பெருமை மாசூனாதோ மாயோனே.
மாயோனிகளாய் நடை கற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளை படை என்ன நிறை நான் முகனை படைத்தவன்.
மாயோனிகளாய் நடை கற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்று நிறை நான்முகனை படைத்தவன். மாயோனிகளாய் நடை கற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்று நிறை நான்முகனை படைத்தவன். மாயோனிகளாய் நடை கற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்று நிறை நான்முகனை படைத்தவன்.
சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே.
சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகளெல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே. சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகளெல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே. சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகளெல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே.
தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய்.
தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய். தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய். தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய்.
தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோத்தி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே.
தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோத்தி அதன்புள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே. தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோத்தி அதன்புள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே. தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோத்தி அதன்புள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே.
மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா ஸ்ரீ கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா.
மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா.
வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே.
வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே.
வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேர் ஆயர் குலமுதலே மாமாயனே மாதவா.
வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா. வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா. வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா.
சினையே தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா இணையாய் இணைய பெயரினாய் என்ன நைவன் அடியேனே.
சினையே தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா இணையா இணைய பெயரினாய் என்ன நைவன் அடியேனே. சினையே தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா இணையா இணைய பெயரினாய் என்ன நைவன் அடியேனே. சினையே தழைய மராமரங்கள் ஏழுமெய்தாய் சிறீதரா இணையா இணைய பெயரினாய் என்ன நைவன் அடியேனே.
அடியேன்மா.
அடியேன்மா.
பிரேமாமா. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல்லார்க்கும் அறியானை கடிசேர் தன்னன் துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை.
அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல் ஆர்க்கும் அறியானை கடிசேர் தன்னந்துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல் ஆர்க்கும் அறியானை கடிசேர் தன்னந்துழாய் கண்ணை புனைந்தான் தன்னை கண்ணனை. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல் ஆர்க்கும் அறியானை கடிசேர் தன்னந்துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை.
செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் அலத்துவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே.
செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பன் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே. செடியார் ஆக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே. செடியார் ஆக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே.
உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணெய் சிறுமனிசர் உவலையாக்கை நிலையெய்தி.
உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை சிறு மனிஷர் உவலை ஆக்கை நிலையெய்தி. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை சிறு மனிஷர் உவலை ஆக்கை நிலையெய்தி. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை சிறு மனிஷர் உவலை ஆக்கை நிலையெய்தி.
மண்தான் சோர்ந்து அது உண்டேலும் மனிசர்க்கு ஆகும் பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண் கரைய நெய்யூன் மருந்தோ மாயோனே.
மண்தான் சோர்ந்தது உண்டேலும் மனிஷர்க்காகும் பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண் கரைய நெய்யூன் மருந்தோ மாயோனே. மண்தான் சேர்ந்தது உண்டேலும் மனுஷர்க்காகும் பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண் கரைய நெய்யூன் மருந்தோ மாயோனே. மண்தான் சோர்ந்தது உண்டேலும் மனுஷர்க்காகும் பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண் கரைய நெய்யூன் மருந்தோ மாயோனே.
மாயோன் தீய வலவலை பெருமா வஞ்சப் பேய்வீய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன்.
மாயோன் தீய வலவலை பெருமா வஞ்சப் பேய்விய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன். மாயோன் தீய வலவலை பெருமா வஞ்சப் பேய்விய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன். மாயோன் தீய வலவலை பெருமா வஞ்சப் பேய்விய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன்.
வானோர் தனித்தலைவன் மகள மலராள் மைந்தன் எவ்வுயிர்க்கும் தாயோன் தம்மான் என் அம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்தே.
வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிருக்கும் தாயோன் தம்மான் என் நம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்தே.
வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிருக்கும் தாயோன் தம்மான் என் அம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்தே. வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிருக்கும் தாயோன் தனம் தன்னம் தம்மான் என் அம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்தே.
சார்ந்த இருவல் வினைகளும் சரித்து மாயப்பத்தறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான்.
சார்ந்த இரு வல்வினைகளும் சரித்து மாயப்பற்றறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான். சார்ந்த இரு வல்வினைகளும் சரித்து மாயப்பற்றறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான். சார்ந்த இரு விலை வினைகளும் சரித்து மாயப்பற்றறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான்.
ஆர்ந்த ஞானச் சுடராகி அகலம் கீழ்மேல் அளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவத்தின் உயிராம் நெடுமாலே.
ஆர்ந்த ஞான சுடராகி அகலம் கீழ்மேல் அளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவற்றின் உயிராம் நெடுமாலே. ஆர்ந்த ஞான சுடராகி அகலம் கீழ்மேல் அளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவற்றின் உயிராம் நெடுமாலே. ஆர்ந்த ஞான சுடராகி அகலம் கீழ்மேல் அளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவற்றின் உயிராம் நெடுமாலே.
மாலே மாய பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மால் அருளால் மன்னு குருகூர் சடகோபன்.
மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர் சடகோபன். மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர் சடகோபன். மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர் சடகோபன்.
பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே.
பாலை தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லாருக்கு இல்லை பரிவதே. பாலை தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. பாலை தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லாருக்கு இல்லை பரிவதே.
வளவேள் நினைந்து மாயோனி தானோர் மானே வினையேன்.
வளவேள் நினைந்து மாயோனி தானோர் மானே வினையேன். வளவேள் நினைந்து மாயோனி தானோர் மானோ மானே வினையேன். வளவேள் நினைந்து மாயோனி தானோர் மானே வினையேன்.
அடியேன் உண்டாய் மாயோன் சார்ந்த மாலே பரிவதில்.
அடியேன் உண்டாய் மாயோம் சார்ந்த மாலே பரிவதில். அடியேன் உண்டாய் மாயோம் சார்ந்த மாலே பரிவதில். அடியேன் உண்டாய் மாயோம் சார்ந்த மாலே பரிவதில். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
அடியேன்
அடியேன்.
அடியேன்மா.